தமிழ்நாட்டில் இருக்கிற மருதமலை கோவிலுக்கு தமிழில் குடமுழுக்கு பண்ண போராட வேண்டியிருக்கு. தமிழில் அர்ச்சனையை கேட்டு தான் பெற வேண்டும். அப்படின்னா தமிழை விட சமஸ்கிருதம் உயர்வானதா, உன்னதமானதா? சமஸ்கிருதம் தான் தேவபாஷையா, இல்லை தமிழ் இறைமொழியா? இறையின் மொழிதான் என்ன? இறைவன் என்ன ஒவ்வொரு மொழியா உருவாக்கி கொடுக்குறாரா, இல்லை மனிதர்கள் உருவாக்குறாங்களா? 8000 ஆண்டுக்கு முன்னாடி மயன் எழுதின ஐந்திர நூல்ல அணுத்திரள் ஒளியே எழுத்தொளி சிறப்பாம், வானியல் ஒளியே ஓசை மொழியாய், தானியல் வடிவரும் குறியெழுத்தென்ப குறி குறி ஈடே வரைவெனவாகி அறிநிலை எழுதலின் எழுத்தெனப்படுமே. இப்படி அணுக்கள் திரண்டா அது ஒலி எழும்புதுன்னு சொல்ல வர்றார். அதாவது மின்னலும் இடியும் ஒலி எழுப்புது, மரங்களோட அசைவு ஒலி, மனிதனுக்கு பசித்தா வயிறுல கூட ஒலி எழுப்புது. இப்படி மனிதன் ஒவ்வொரு படிநிலைகளாக இயற்கையை அறிந்து உருவாக்கினான் தமிழை. வடிவம் கொடுத்து குறியீடு உருவாக்கி எழுத்தாய் உருப்பெற்றது தமிழ். முதல் சங்கத்துல உருவ எழுத்து, இரண்டாம் சங்கம் வரி வடிவம், மூன்றாம் சங்கம் தமிழி. ஒரே ஒலியான ஓமுக்கு தமிழ்ல ஒருவித எழுத்தும், சமஸ்கிருதம் வேறு வித எழுத்து வடிவம், ஆங்கிலத்துல வேறு வடிவம். அப்போ ஒலி ஒன்றுதான். இந்த நிலத்துல 8000 ஆண்டுக்கு முன்னாடி உருவான தமிழ் தான் இந்த நிலத்தோட மொழி. அதுவே தமிழனின் இறைமொழி.